அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பெண்களுக்கு வந்து கத்னா செய்வது, விருத்த சேதனம் செய்வது சம்பந்தமாக ஒரு கேள்வி ஒன்று கேட்கப்பட்டிருக்கிறது. இது இஸ்லாத்தில் வந்து பெண்களுக்கு வந்து ஷரியத்தாக ஆக்கப்பட்டிருக்கிறதா அப்படிங்கிற அமைப்பில் ஒரு கேள்வி ஒன்று கேட்கப்பட்டிருக்கிறது. இதற்கு முன்னால் ஒரு விடயத்தை நாங்கள் ஹத்னா சம்பந்தமாக இஸ்லாத்தினுடைய கொள்கை என்ன என்பதை நாங்கள் பார்ப்போமாக இருந்தால், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு செய்தியிலே சொன்னார்கள், ஃபித்ரத்து ஹம்சுன், 5 விடயங்கள் வந்து இயற்கையாக இருக்கிறது. ஒரு மனிதனுக்கு வந்து 5 விடயங்கள் வந்து இயற்கையாக இருக்கிறது. அதில் சில விடயங்களை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். உதாரணமாக அக்குள் முடி அகற்றுவது, அதே போன்று எங்களுடைய மர்ம அவயங்களில் இருக்கின்ற முடிகளை அமற்று, இப்படி சொல்லிவிட்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல் ஹிதான், அதாவது ஹத்னா செய்வது, விருத்த சேதனம் செய்வது என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருப்பதை நாங்கள் பார்க்கிறோம். அப்போ இந்த அடிப்படை நாங்கள் சிந்திக்கின்ற போது அந்த ஹிதான் என்று சொல்கிற விடயத்தை பொறுத்த வரைக்கும் விருத்த சேதனம் என்று பொதுவாக சொல்லப்பட்டாலும் கூட, அங்கு ஆண் அல்லது பெண் என்று குறிப்பிடப்படாவிட்டாலும் கூட, பொதுவாகவே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த இடத்திலே குறிப்பிட்டிருப்பதை நாங்கள் பார்க்கிறோம். அதே நேரத்தில் அந்த ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நான் வந்து விருத்த சேதனம் செய்தவனாக பிறந்திருந்தேன், அதாவது நான் வந்து பிறக்கும் போதே விருத்த சேதனம் செய்தவனாக இருந்தேன் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருப்பதை நாங்கள் பார்க்கிறோம். அப்போ அந்த விருத்த சேதனத்தை பொறுத்த வரைக்கும் இது ஆண்களுக்கு தான் பொதுவாக இந்த உலகத்தில் வந்து அறியப்பட்டிருப்பதை நாங்கள் பார்க்கிறோம். உலகத்தில் வந்து இந்த விருத்த சேதனம் ஆண்களுக்கு வந்து பொதுவாக ஆண்கள் தான் செய்வார்கள், அல்லது அவர்களுக்கு தான் இந்த விருத்த சேதனம் வந்து உலகியல் ரீதியாக வந்து அனுமதிக்கப்பட்டிருக்கின்ற பொதுவான ஒரு கொள்கையை நாங்கள் பார்க்கிறோம். பெண்களை பொறுத்த வரைக்கும், அதாவது ஃபீமேல் ஜெனிட்டல் மியூட்டிலேஷன் சொல்லக்கூடிய இந்த பெண்களுக்கு ஹத்னா செய்வதை பொறுத்தவரையும் கூட இது சில ஆண்டாண்டு காலமாக இதுவும் சில வழக்கத்திலே வந்திருப்பதை நாங்கள் பார்க்கிறோம். சில ஆப்பிரிக்க நாடுகளில் வந்து, அதே போன்று எகிப்து போன்ற நாடுகளில் வந்து சட்டமாக இருந்திருக்கிறது. அப்போ சில நாடுகளில் வந்து சில புராதன காலங்களில் வந்து பெண்களுக்கு வந்து இதனை செய்திருக்கிறார்கள் என்கிற செய்தியை நாங்கள் பார்க்கிறோம். ஆனாலும் மருத்துவ உலகம் வந்து இதனை வந்து அங்கீகரிக்கவில்லை. இது பொதுவாக வந்து புராதன காலத்தில் வந்து ஒரு ஐதீகத்தின் அடிப்படையில் வந்து பெண்களுக்கு செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலை தான் வரலாற்று ரீதியாக நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அப்போ இஸ்லாத்தை பொறுத்த வரைக்கும் இஸ்லாம் என்ன செய்கிறேன்னு சொன்னால், வழக்கத்திலே சமுதாயத்தில் இருக்கிற வழக்கத்தில் இருக்கின்ற பல விஷயங்களை இஸ்லாம் வந்து அங்கீகரித்திருக்கிறது. அந்த வகையிலே இந்த ஹத்னா என்று சொல்லக்கூடிய விருத்த சேதனம் என்று சொல்லக்கூடிய விஷயத்தை பொறுத்த வரைக்கும் இது இன்று நேற்று இல்லாவிட்டாலும் கூட முன்னுள்ள நபிமார்களில் இருந்து இந்த விருத்த சேதனம் என்ற ஒரு விடயம் வந்து அல்லாஹ்வினால் வந்து ஷரியத்தாக ஆக்கப்பட்டிருக்கிறது. ஆண்களுக்கு அது ஆக்கப்பட்டிருக்கிறது. இப்போ இது தொடர்பாக நாங்கள் பார்க்கிற போது பைபிளில் இன்று கூட நாங்கள் பார்க்கலாம். புதிய ஏற்பாட்டில் லூக்காவில் வந்து 2வது அத்தியாயத்தில் 21வது வசனத்திலும், யோவானில் வந்து 7:220 ரோமர் என்று சொல்லக்கூடிய அத்தியாயத்தின் 2வது அத்தியாயத்தின் 26வது வசனங்கள் போன்ற அம்சங்களை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. அதே வேளை வந்து யூத ஹிப்ரு பைபிளிலும் இது காணப்படுகிறது.
யூத ஹிப்ரு பைபிளில் வந்து இந்த ஹிதான் என்று சொல்லக்கூடிய விருத்த சேதனம் செய்கின்ற ஒரு முறை வந்து காணப்பட்டதாக நாங்கள் வந்து இன்று வாசிக்கக்கூடியதாக இருப்பதை நாங்கள் பார்க்கிறோம். அப்போ இந்த அடிப்படையில் வந்து புராதன காலத்தில் இருக்கக்கூடிய ஒன்றாகத்தான் இந்த சேக்கம்ஸ்டன்ஸ் சொல்லக்கூடிய இந்த விருத்த சேதனம் செய்கிற ஒரு நிலைப்பாடு இருப்பதை நாங்கள் பார்க்கிறோம். அப்போ இஸ்லாத்தை பொறுத்த வரைக்கும் இது ஆணுக்கும் அல்லது பெண்ணுக்கும் சட்டமா அல்லது ஆணுக்கு மாத்திரம் சட்டமா என்று பார்த்தால், பொதுவாக வந்து உலகியல் ரீதியான அடிப்படையிலும் விருத்த சேதனம் செய்கின்ற ஒழுங்குமுறை அடிப்படையிலும் நாங்கள் பார்க்கிற போது ஆண்களுக்குத்தான் இது செய்ய வேண்டும் என்பதை இது தெளிவாக எடுத்து காட்டுகிறது. பெண்களுக்கு செய்ய வேண்டுமாக என்றால் பெண்களுக்கு விருத்த சேதனம் செய்ய வேண்டும் என்ற ஒரு கட்டளை அல்லது நபி அவர்களுடைய போதனை வந்து அல்லது சஹாபாக்களோ அல்லது தாபீன்களோ இது சம்பந்தமாக யாருமே இந்த விருத்த சேதனத்தை அங்கீகரித்து யாருமே பேசவும் இல்லை, அது சம்பந்தமான எந்த ஒரு செய்தியும் இல்லை என்பதை நாங்கள் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். ஆனால் எப்படி இதனை சட்டமாக ஆக்கிக்கொள்ள முயற்சி செய்கிறார்கள் என்று சொன்னால், ஒரு செய்தி வருகிறது. உதாரணமாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முஸ்லிமிலே வரக்கூடிய ஒரு செய்தி வந்து குளிப்பு சம்பந்தமாக வருகிறது. அப்போ அந்த குளிப்பு சம்பந்தமான செய்தியில வந்து எப்படி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், இதழ் தக்கல் ஹிதானானி வஜபத்தில் குசுலு, அதாவது இரண்டு ஹத்னா செய்யப்பட்ட உறுப்புகள் சந்தித்தால் குளிப்பு வந்து கடமையாகிவிடும். அப்போ ஹிதானானி என்று சொன்னால் இரண்டு உறுப்புகள் என்று வந்திருக்கிறது, ஹத்னா செய்யப்பட்ட உறுப்புகள் என்று வந்திருக்கிறது. அப்போ எனவே ஆண்களுக்கும் பெண்களுக்கும் தான் இந்த ஹத்னா என்று சொல்லி சில சட்டம் இஸ்தின்பாத் என்று சொல்லக்கூடிய ஒரு தொகுத்த அதாவது உயிர்த்தறந்த ஒரு சட்டத்தை எடுக்கிறார்கள். நாங்கள் சொல்கிறோம் என்னவென்றால், ஒரு சட்டம் வந்து அதாவது ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம் தொடர்பாக ஒரு சட்டம் வருவதாக இருந்தால் அது தெளிவாக சொல்லப்பட வேண்டும். இப்போ ஆண்களுக்கு வந்து விருத்த சேதனம் செய்யப்படுவது சம்பந்தமாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். இது சம்பந்தமாக ஏற்கனவே நபிமார்களுடைய வரலாறுகள் இது செய்யப்பட்டிருக்கிறது. ஆனால் பெண்களுடைய விருத்த சேதனம் சம்பந்தமாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எதுவுமே சொல்லவில்லை. ஆனால் மொழியியல் ரீதியாக ஒரு சட்டத்தை உயிர்த்தறந்து செல்வதற்கு நாங்கள் முற்படுகிறோம். அப்போ இது மொழி ரீதியாக அதாவது சரியாக இருக்குமா அப்படி என்று பார்த்தால், இந்த ஹிதானான் அரபில் இருக்கக்கூடிய ஒரு வழக்கம் என்னவென்று சொன்னால், பொதுவாக வந்து ஒரு சொல்லை இரண்டு கருத்துக்களுக்காக பயன்படுத்துவார்கள். அது சில வேளை ஆண்பால் பெண்பாலுக்காக பயன்படுத்துவார்கள், அல்லது இதில் சம்பந்தம் இல்லாத இரண்டு விடயங்களுக்காகவும் இந்த அரபு மொழியில பயன்படுத்த நாங்கள் பார்க்கிறோம். உதாரணமாக அல் குர்ஆனிலும் சுன்னாவிலும் வந்து அபவானி என்ற சொல் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. அபவானி என்ற சொல்லை பொறுத்த வரைக்கும் அபுனி என்றால் தந்தை. அப்போ அபவானி என்றால் இரண்டு தந்தை என்றாமல் பொருள் எடுப்பதில்லை. அபவானி என்றால் தாய்க்கும் தந்தைக்கும் தான் நாங்கள் அபவானி என்று சொல்கிறோம். அதே போன்று நாங்கள் சொல்கிறோம் அசரைனி, இரண்டு அசர்கள் என்று சொல்கிறோம். காலங்கள் என்னது? சுபகும் மகரிபை நாங்கள் அரபு பிரயோகத்தில் நாங்கள் சொல்லக்கூடியதாக இருக்கிறது. அதே போல கமரைனி என்று சொன்னால் இரண்டு சந்திரன் என்று சொல்வதில்லை, சூரியனுக்கும் சந்திரனுக்கும் தான் கமரைனி என்று சொல்கிறோம். அப்ப இதே போன்று ஒன்றுதான் அல் ஹிதானானி என்ற ஒரு சொல் பயன்படுத்தப்பட்டிருந்தால் இயற்கையிலே ஏற்கனவே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இது வந்து இயற்கையான ஒரு விஷயம் என்று சொல்கின்றபடினால் இதற்கு ஹிதான் என்ற சொல் ஒன்று இயற்கையாகவே பயன்படுத்தப்பட்டிருக்கின்றபடினால் தான் இந்த அரபு பிரயோகத்தை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹிதானானி என்று சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பயன்படுத்தியிருக்கிறார்கள். இது வந்து ஒரு ஆணினுடைய இதுவும் ஒரு பெண்ணினுடைய உறுப்புகள் என்று இரண்டையும் சுட்டினாலும் கூட இங்கே வந்து ஏற்கனவே இயற்கையாக இருக்கக்கூடிய ஒரு ஹத்னா என்ற விடயம் ஆண்களுக்கு இருக்கின்றபடியினால் தான் இந்த அரபு சொல் வந்து இரண்டு சாராரையுமே குறிக்கிறதே தவிர பெண்களுக்கு வந்து இதில் எந்த ஒரு சட்ட வியாக்கியானமும் எடுக்க முடியாது. அதுக்கு காரணம் என்னவென்றால் பெண்கள் தொடர்பாக எந்த ஒரு ஹதீஸும் எந்த ஒரு செய்தியும் வந்து இல்லை என்பதை நாங்கள் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்ததாக நாங்கள் சில மருத்துவ ரீதியாக கூட நாங்கள் சில விடயங்களை நாங்கள் பார்க்கிற போது அமெரிக்கன் அகாடமி ஆஃப் பீடியாட்ரிக்ஸ் என்று சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு என்ன செய்திருக்கின்றன, மருத்துவ ரீதியான ஒரு அமைப்பு வந்து இது தொடர்பாக ஒரு ஆய்வை செய்திருக்கிறார்கள். அதாவது வந்து ஆண்களுக்கு வந்து ஹத்னா செய்வதனால் ஏற்படுகின்ற நலவுகள் சம்பந்தமாக ஒரு ஆய்வு செய்திருக்கிறார்கள். இந்த அடிப்படையில் வந்து மிக முக்கியமாக 2006ஆம் ஆண்டு செய்த ஒரு ஆய்வின் அடிப்படையில் வந்து UTI என்று சொல்லக்கூடிய யூரினட்டரி ட்ராக்ஸ் இன்ஃபெக்ஷன் என்று சொல்லக்கூடிய, அதாவது யூரின், அதாவது ஒரு சலம் வெளியேறக்கூடிய முறையில் இருக்கக்கூடிய அதிலே தொற்றக்கூடிய நோய்களிலிருந்து முதலாவது தடுப்பாக இருக்கிறது. இதற்கு UTI என்று சொல்வார்கள், யூரினட்டரி ட்ராக்ட் இன்ஃபெக்ஷன் என்று சொல்வார்கள். அப்போ அமெரிக்காவினுடைய மிக முக்கியமான ஒரு ஆய்வு நிலையம் வந்து இதனை வெளியிட்டிருக்கின்ற காரணத்தினால்தான் அமெரிக்காவில் இன்றைக்கு வந்து 30% ஆண்கள் வந்து இந்த மார்க்கத்திற்கு அப்பால் வந்து மருத்துவ ரீதியாக இந்த சர்க்கம்ஸ்டன்ஸை, அதாவது இந்த விருத்த சேதனத்தை அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் பெண்கள் யாருமே அங்கே செல்வதும் இல்லை. மருத்துவ உலகத்தில் வந்து பெண்கள் செய்வது தொடர்பாக எந்த விதமான ஒரு சாதகமான ஒரு முடிவும் அதில் இல்லை என்பதை தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்ததாக சொல்வார்கள் இந்த கேன்சர் பெனிசன் சொல்லக்கூடிய ஆண்குறிகளிலே ஏற்படுகின்ற வந்து கேன்சர் என்று சொல்லக்கூடிய நோய் வந்து மிக அரிதாக ஏற்படுவதற்கு வாய்ப்பாக இது அமைவது என்று சுட்டிக்காட்டியிருக்கிறார்கள். அதாவது வந்து ஆண் உறுப்புகளிலே ஏற்படுகின்ற புற்றுநோய்க்கு வந்து இந்த விருத்த சேதனம் ஒரு காரணமாக இருக்கிறது என்கிற ஒரு செய்தியையும் இதே நிறுவனம் வெளியிட்டிருக்கிறது. அதே போன்று வந்து இன்னொன்று செக்ஸுவலி டிரான்ஸ்மிசபிள் இன்ஃபெக்ஷன் என்று சொல்வார்கள். அதாவது என்ன செக்ஸுவல் ரீதியாக கடத்தப்படக்கூடிய நோய்களுக்கு வந்து இந்த ஹத்னா செய்வது வந்து ஒரு தடையாக இருக்கிறது, ஒரு காரணியாக இருக்கிறது என்று சொல்வார்கள். இதற்கு வந்து STI என்று சொல்வார்கள். அப்போ இப்படி மருத்துவ ரீதியான பல்வேறுபட்ட காரணங்கள், நான் குறிப்பாக முக்கியமான சில காரணங்களை உங்களுக்கு நான் குறிப்பிட்டிருக்கின்றேன். இந்த முக்கியமான சில காரணங்களை வந்து இந்த மருத்துவ ரீதியாக வந்து விஞ்ஞானிகள் வந்து வைத்தியர்கள் வந்து இதை சான்றுபடுத்தியிருக்கிறார்கள். ஆனால் எந்த ஒரு வைத்தியரும் வந்து பெண்களுக்கு வந்து இது செய்வதன் மூலம் எந்த விதமான ஒரு நலவையும் வந்து குறிப்பிடவும் இல்லை, பெண்களுக்கு இதை செய்வதற்கான எந்த ஒரு காரணத்தையும் வந்து குறிப்பிடவில்லை என்பதை நாங்கள் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும்.
அப்படி மருத்துவ ரீதியாக பெண்களுக்கு செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலை உண்டு. அதாவது அதற்கான சில சான்றுகள் இருக்குமாக இருந்தால் கூட இஸ்லாத்தில் வந்து நாங்கள் சில வேளை வந்து நியாயப்படுத்தலாம். நேரடியாக ஆதாரங்கள் இல்லாத போது மருத்துவ ரீதியாக இருக்கின்ற இந்த காரணங்களை கொண்டு நாங்கள் நியாயப்படுத்துவோமாக இருந்தால் அது சில வேளை வந்து நாங்கள் முன்வைக்கின்ற சான்றுகளுக்கு அது வலுவாக கூட இருக்கலாம். ஆனால் இந்த மருத்துவ நிறுவனங்கள் எல்லாம் அனைத்துமே வந்து ஆண்களுக்கு வந்து விருத்த சேதனம் செய்வதை ஒரு சிறந்த ஒரு விடயமாக தெளிவாக எடுத்து காட்டியிருப்பதை தான் நாங்கள் இந்த ஆய்வுகளின் மூலம் நாங்கள் எடுத்துக்காட்டக்கூடியதாக இருக்கிறது. இப்போ உதாரணமாக இஸ்லாத்துக்கு வந்தால் சாதாரண ஒரு நிகழ்வை நாங்கள் பார்த்தால் இஸ்லாத்துக்கு ஒருவர் வருகிறார். இப்போ இஸ்லாத்துக்கு ஒருவர் வந்தால் நாங்கள் என்ன செய்கிறோம்? முதலாவதாக வந்து அவருக்கு நாங்கள் ஹத்னா செய்ய ஆரம்பிக்கின்றோம். இப்போ இஸ்லாத்துக்கு வருகின்ற ஒருவருக்கு நாங்கள் ஹத்னா செய்ய வேண்டும் என்ற அவசியம் மார்க்கத்தில் வந்து கட்டாயம் கிடையாது. அப்போ நாம் என்ன செய்கிறோம் என்றால் ஒரு வராவுக்காக, ஒரு பேணுதலுக்காக அல்லது அவரை வந்து உறுதிப்படுத்துவதற்காக வேண்டி நாம் என்ன செய்கிறோம் என்றால் அவர் 40 வயதானாலும் சரி அவருக்கு நாங்கள் ஹத்னா செய்கிறோம். இதே போன்று ஒரு பெண் வந்து இஸ்லாத்துக்கு வந்தால் நாம் ஹத்னா செய்கிறல்ல. அப்போ ஏன் செய்கிறல்லைன்னு சொன்னால் அங்கே ஹத்னா செய்வதற்கான எந்த ஒரு சான்றுகளும் அல்லது எந்த ஒரு வாய்ப்புகளும் அந்த இடத்துல இருக்காது. அப்போ ஆரம்பத்தில் வந்து 40 அல்லது 30 நாட் குழந்தைக்கு நாங்கள் ஹத்னா செய்கிறோம் என்று சொன்னால் 70 வயதில் 40 வயதில் இருக்கின்ற ஒரு ஆண்களுக்கு நாங்கள் செய்கிறோம் என்றால் பெண்களுக்கு நாங்கள் அப்படி செய்ய மாட்டோம். அந்த ஹத்னாவை நாங்கள் செய்ய மாட்டோம். ஏன்னு சொன்னால் நாங்களாகவே அதை உணர்ந்து கொள்கிறோம், அது சாத்தியம் இல்லை என்கிற ஒரு விஷயத்தை நாங்கள் உணர்ந்து கொள்கிறோம். அப்போ இந்த அடிப்படையில் நாங்கள் சிந்திக்கின்ற போது ஆண்களுக்கு வந்து நாங்கள் செய்ய வேண்டும் என்கிற நபி அவருடைய வழிமுறையை நாங்கள் நடைமுறைப்படுத்துவதற்கு சிந்தித்தால் பெண்களுக்கு நாங்கள் செய்ய வேண்டும் என்று யோசிப்போம். ஆனால் நாம் அதை அப்படி யோசிக்கிறதில்லை. அப்போ இதனை பொறுத்த வரைக்கும் நாங்கள் எப்படி தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் இந்த விருத்த சேதனத்தை பொறுத்த வரைக்கும் இது இஸ்லாமிய இயற்கை மார்க்கத்தில் வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ்வினால் கட்டளையிடப்பட்ட ஒரு விஷயம். இதற்கு முன்னர் இப்ராஹிம் நபி, அதற்கு முன்னுள்ள நபிமார்கள் இதனை செய்திருக்கிறார்கள். அதற்காக இன்றும் நாங்கள் அந்த சான்றுகளை வந்து பைபிளில் வந்து பல்வேறுபட்ட குளறுபடிகள் இருந்தாலும் கூட இந்த அத்தியாயங்கள் இன்றைக்கு விருத்த சேதனத்தினுடைய அவசியம் பற்றி கூறப்பட்டிருப்பதை நாங்கள் பார்க்கிறோம். எனவே இந்த அடிப்படையில் நாங்கள் பார்க்கிற போது எம்முடைய ஆய்வுகளின் அடிப்படையில் வந்து பெண்களுக்கு வந்து விருத்த சேதனம் செய்வதற்கு மார்க்கத்தில் வந்து எந்த ஒரு சான்றுகளும் கிடையாது. எந்த விதமான நேரடியாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய அல்லது அவருடைய மனைவிமார்களுடைய வழிகாட்டலோ அல்லது அதற்கு பின்னால் வந்த சஹாபாக்களுடைய வழிகாட்டலோ இதற்கு இல்லை என்பதை நாங்கள் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். இந்த உலகத்தில் வந்து மருத்துவ ரீதியான சான்றுகளின் அடிப்படையில் பெண்களுக்கு செய்வதன் மூலம் எந்த விதமான ஒரு பெனிஃபிட், எந்த விதமான நலவுகளும் வந்து குறிப்பிடப்படவும் இல்லை. அது தொடர்பாக எந்த ஆய்வுகளும் செய்யப்படவில்லை என்பதை நாங்கள் தெளிவாக பார்க்கிறோம். எனவே இஸ்லாத்தை பொறுத்த வரைக்கும் நேரடியாக எங்களுக்கு சான்றுகள் இல்லாத விடயங்களுக்கும் சமூகத்தில் வந்த அசாத்தியமான விடயங்களுக்கும் அதே போன்று மருத்துவ ரீதியாக எந்த விதமான பயனும் இல்லாத விஷயங்களுக்கும் வந்து சட்டமாக நாங்கள் எடுப்பதற்கு முனையக்கூடாது. மார்க்கம் எங்களுக்கு எங்கள் சட்டமாக எதனை ஆக்கியிருக்கின்றதோ அதனை மாத்திரம் நாங்கள் சட்டமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். இன்னொரு அடிப்படையில் நாங்கள் எப்படி சிந்திக்க வேண்டும் என்றால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய செய்திகளின் மூலம் வரக்கூடிய விடயங்களை பற்றி பார்க்கின்ற போது சில விடயங்களை பற்றி அல்லாஹு தஆலா வாய் மூடி இருக்கின்றான். அது எதற்காக என்று சொன்னால் எங்களுடைய நலவுகளுக்காக.
அப்போ எங்களுக்கு எதில் அறிவில்லையோ, எங்களுக்கு எதில் வந்து இஸ்லாம் வந்து தெளிவை தரவில்லையோ, எதில் இஸ்லாம் வந்து வாய் மூடி இருக்கிறதோ அந்த விஷயங்களை வந்து நாங்களாக தலையை குழப்பிக்கொண்டு ஆய்வு செய்யக்கூடாது. எனவே இந்த அடிப்படையில் வந்து பெண்களுக்கு ஹத்னா செய்வதற்கு நேரடியான ஆதாரங்கள் இல்லாதபடினாலே ஆண்களுக்கு ஹத்னா செய்வது மட்டும்தான் இஸ்லாத்தில் இருக்கின்ற சரியத்தான சட்டம் என்பதை நாங்கள் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ்.